ஹலோ மக்களே, கார்த்தி ரேவதி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. சாமுண்டேஸ்வரி எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு கார்த்தி சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கே வராங்க. அதை பார்த்து சாமுண்டேஸ்வரி பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. நம்ம ரேவதியை சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து, எதுக்குமா தேவையில்லாமல் இவங்கள்ட்ட கோபப்பட்டுட்டு இருக்கீங்க, என்னைக்கா இருந்தாலும் என்னோட ஹஸ்பண்ட் இந்த கார்த்தி தான், என்னோட உயிரான இந்த கார்த்தி கூடயே நான் பிரிஞ்சு போகிறேன், இனிமேல் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கார்த்திக்கிட்டே போகலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரகலாவும் கார்த்திட்ட வந்து, இனிமே நான் சொல்கிறது தான் இந்த வீட்டில் சட்டம், அது மட்டும் இல்லாமல் நான் என்னோட அக்கா கிட்ட என்ன சொல்கிறேனோ அதை இப்படி தான் கேட்க போகிறா, இனி நடக்கிற ஆட்டத்தை பாருன்னு சொல்லி சவால் விடும்போது நம்ம கார்த்தியை எப்படி இருந்தாலும் உங்களை பற்றின உண்மைகள் எல்லாத்தையுமே என்னோட அத்தை கிட்ட நிரூபிக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போகிற முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கார்த்தியை சாமுண்டேஸ்வரி கிட்ட எப்படியாவது மன்னிப்பு கேட்டு அவங்கள சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வந்துடுறாங்க. சாமுண்டேஸ்வரி நம்ம கார்த்தியை பார்த்த உடனே, எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இந்த வீட்டுக்கு வந்த, நான் தான் உன் முகத்திலே முழிக்க கூடாதுன்னு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை சரியா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் நம்ம கார்த்தி சொன்னாலும் சாமுண்டேஸ்வரி சமாதானம் ஆகுற மாதிரி இல்லை. நம்ம ரேவதி அந்த இடத்துல வந்து சாமுண்டேஸ்வரி எதிர்த்து, என்னம்மா என் முன்னாடியே இவங்களை இப்படியெல்லாம் பேசுறீங்க, இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை, உங்களோட மாப்பிள்ளைன்னு கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறீங்களா, தயவு செய்து இந்த மாதிரிலாம் சொல்லாதுங்க, எனக்கு எப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்துக்காண்டி எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க, அதை கொஞ்சமாவது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி சாமுண்டேஸ்வரி கேட்கும்போது, சாமுண்டேஸ்வரி என்ன பேசுகிற ரேவதி, எத்தனை நாளாட்டு உன்னையும் என்னையெல்லாம் ஏமாத்திட்டு இருந்திருக்கான், இனிமேயும் அவன் கூட வாழலாம்னு சொல்லிட்டு நீ எப்படி முடிவெடுத்த, அதே சமயத்தில் இவன் வந்து என்னோட அம்மாவை கொன்ன சேதுபதி குடும்பத்தை சேர்ந்தவன், இவனை எல்லாம் நான் ஒரு நாளுமே மன்னிச்சு ஏற்றுக்கவே மாட்டேன், நீ கண்டிப்பாக அவங்க கூட வாழவே கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியை எதிர்த்து பேசுகிறாங்க சாமுண்டேஸ்வரி. அதே சமயத்தில் நம்ம ரேவதி கார்த்தியை விட்டு கொடுக்க மாதிரி இல்லை, என்னைக்கா இருந்தாலும் என்னோட வாழ்க்கை கார்த்தியோட தான், நான் எப்போவுமே கார்த்தி கூட தான் சேர்ந்து இருக்க போகிறேன், அம்மா நீங்கள் இதை தடுத்து நிறுத்தாதுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியை சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லும்போது சாமுண்டேஸ்வரி செமையாக டென்ஷன் ஆகுறாங்க. எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டியா ரேவதி, உன்னையும் என்னையும் பிரிக்கிறது தான் அவனோட பிளானே, அதனால தான் உன்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட நம்ம ரேவதியும், என்னம்மா சொல்கிற, என்னோட கழுத்தில் தாலி கட்டுற வச்சதே நீதானேம்மா, அதுக்கப்புறமா இவங்களை எப்படி தப்பு சொல்ல முடியுமா, தெரிஞ்சோ தெரியாமலோ இவங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்து என் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நல்லது பண்ணியிருக்கீங்க, இதை மாதிரி ஒரு மாப்பிள்ளை எனக்கு கிடைக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியும் கார்த்திக்கு சப்போர்ட்டிவாக சாமுண்டீஸ்வரிகிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க.
ராஜராஜனும் ஈஸ்வரி கிட்ட வந்து, ஈஸ்வரி நீ கொஞ்சமாவது பொறுமையா இரு, எப்பவுமே உன்னோட ஈகோ தான் உனக்கு பெருசா இருக்குதா, நம்மளோட பொண்ணு வாழ்க்கையை கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா, அவ மாப்பிள்ளையோட சந்தோஷமா தானே இருக்கா, அவங்கள பிரிச்சு வைக்கிறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை சாமுண்டீஸ்வரின்னு சொல்லும்போது நம்ம சந்திரகலாவும் என்ன மாமா பேசுறீங்க, அவன் ஒரு சரியான ஃப்ராடு வேலை பார்த்துருக்கான், இத்தனை நாளாக நம்மளை எல்லாம் ஏமாத்தி அக்காவையும் ஏமாத்தி ரேவதியை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டிலேயே இருந்திருக்கான், அப்படிப்பட்டவனை எப்படி மன்னிக்க முடியும், நீங்கள் இந்த மாதிரிலாம் சொல்லாதுங்க மாமா அப்படி சொன்ன உடனே நம்ம சாமுண்டீஸ்வரியும் ஆமா சந்திரா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அவ கரெக்டாக தானே பேசுறா, அவ என்னக்கோ சொல்லிட்டே இருந்தா, இவனை பத்தி நான் தான் சரியா புரிஞ்சுக்காம ரொம்பவே கண்மூடித்தனமா நம்பிட்டேன், எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ எனக்கு ஆப்பு வச்சுட்டான், இனிமே இந்த கார்த்தி இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை பார்த்து சாமுண்டீஸ்வரி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. நம்ம ரேவதியும் ஒரு கட்டத்துல என்னோட உயிரே இந்த கார்த்தி தான் அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரியும் அவ்வளோத்துக்கு உன்னை மாத்தி வச்சிருக்கான், எல்லாமே நடிப்பு ரேவதி, கண்டிப்பா இவனை நம்பவே செய்யாத, கடைசியில் அவங்க குடும்ப பற்றி அவன் காட்டிட்டான், அவனை நம்பி போகவே செய்யாத ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி நம்ம ரேவதியை மிரட்டுறாங்க. நம்ம ரேவதி கேட்குற மாதிரி இல்லை, இனிமேல் என்னோட வாழ்க்கை கார்த்தியோட தான், நான் அவர் கூட தான் பேய் ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி ஒரு கட்டத்தில் இனிமே நீ அவன் கூட போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டை நடைய நீ ஏறக்கூடாது, அதே சமயத்தில் என்ன உயிரோட நீ பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியும் நம்ம ரேவதியை சரியா மிரட்டி வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம கார்த்தியும் ரேவதி இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் என்னால் வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக இரு, என்னைக்கா இருந்தாலும் அத்தை என்னை மனப்பூர்வமாக ஏற்றுப்பாங்க, உண்மை தெரிய வரும்போது அவங்க எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்க ரேவதி, அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியை சமாதானப்படுத்துகிறாங்க. கார்த்திகிட்ட நம்ம ரேவதியும் இல்லை கார்த்தி, இனிமே ஒரு நிமிஷம் கூட என்னால் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது, எப்படி இருந்தாலும் உன் கூட தான் நான் சேர்ந்து வரப்போகிறேன், தயவு செய்து இதை தடுக்காத அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்தியும் நான் சொன்னா நீ கேட்பல, என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, எல்லா பிரச்சனையும் நான் சரி பண்ணிடுவேன்னு உனக்கு தைரியம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியை கேட்கும்போது நம்ம ரேவதியும் ஆமாம் கார்த்தி, உன் மேலே எனக்கு நல்லாவே நம்பிக்கை இருக்குது, ஆனால் நான் இங்கேயே பிரிஞ்சு இருக்கிறது என்னால் தாங்க முடியலை, இப்போ தான் உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நான் வாழ ஸ்டார்ட் பண்ணேன், அதுக்குள்ளே அம்மா இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இதை நினச்சி தான் நான் பயந்துட்டே இருந்தேன், இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகிட்ட கேட்கும்போது கார்த்தியை கொஞ்ச நாள் கூட கொஞ்சம் பொறுமையாக இரு, இந்த வீட்டிலே இரு, கொஞ்ச நாளில் நான் எல்லாத்தையும் சரி பண்ணி உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் ரேவதி கிட்ட வாக்கு கொடுக்குறாங்க. ரேவதியை நம்ம கார்த்தியை ஹக் பண்ணி அப்படியே அழ ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கார்த்தி போனதும் நம்ம ராஜராஜனும் ரேவதி கிட்ட வந்து ரேவதி நீ எதுக்குமே கவலைப்படாத, மாப்பிள்ளை எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்கன்னு சொல்லும்போது நம்ம ரோஹிணி எல்லாருமே ரேவதிக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்காங்க. அழாத ரேவதி, சீக்கிரமா அம்மா கார்த்தியை ஏற்றுப்பாங்க, அவங்க நம்ம குடும்பத்துக்காண்டி நிறைய செய்திருக்காங்க, அதை எல்லாத்தையுமே அம்மா யோசிக்க தானே செய்வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரேவதியை சமாதானப்படுத்துறாங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சந்திரகலாவுக்கு பயங்கர சந்தோஷம் ஆகுது. நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்குது. இனிமே நம்ம அக்கா குடும்பத்தை சரியா பழி வாங்கிடலாம். இது வரைக்கும் அந்த டிரைவர் பையன் இருந்தனால தான் அவங்கள எதுவுமே செய்ய முடியல. இனி எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த அக்கா குடும்பத்துக்கு எந்த தொந்தரவு கொடுத்தாலும் யாரும் தட்டி கேட்கறதுக்கு வர மாட்டாங்க. அதனால பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் ஒரு யோசனை போடுறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா காளியம்மா, முத்துவேல் எல்லாரும் எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து நம்மளை கட்டி வச்சு இப்படி அடிப்பாங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த கார்த்திகை சாமுண்டேஸ்வரி குடும்பத்தையும் சரியாக பழி வாங்கணுங்கிற எண்ணத்தில் காளியம்மா அடுத்த திட்டத்தையே போட ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பாக இதை நம்ம நிறைவேற்றியே ஆகணும். இனிமே இந்த சாமுண்டேஸ்வரி குடும்பம் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த கிழவியும் ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு காளியம்மா, முத்துவேல் எல்லாரும் தயாராகவே இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம சந்திரகலாவும் வெளியில் வந்து கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தியை பார்த்து, என்ன டிரைவர், ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன்ல, உன்னோட உண்மை முகம் வெளியில் வரும்போது அக்கா கண்டிப்பாக உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவா. அவள் ஏற்கனவே அந்த குடும்பத்துக்கு மேலே எவ்வளோ கோபமாக இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்கள் அம்மாவை கொன்ன அந்த குடும்பத்தை அவள் என்னைக்கா இருந்தாலும் ஏற்றுக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இருந்த கார்த்தியும், உங்களை பற்றின எல்லா உண்மைகளும் எனக்கு நல்லாவே தெரியும். இந்த வீட்டில் நீங்கள் என்னெல்லாம் செய்ய போகிறீங்கன்னு எனக்கு தெரியும். என்னதான் இந்த வீட்டில் இல்லாட்டாலும் இந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நான் சும்மா விட மாட்டேன். நீங்கள் இதுக்கு மேலே ஏதாவது இந்த குடும்பத்துக்கு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்ன மீறி தான் செய்ய முடியும்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி அந்த இடத்துல சொல்லும்போது சந்திரகலாவும், அதை நான் பார்க்க தானே போகிறேன், நீ என்ன சொன்னாலும் அக்கா கறி நீ கேட்க போகிறதே இல்லை, உன்னை நம்ப போகிறதும் இல்லை. அதுக்கப்புறமா என்ன நடக்கும், இனி என்னோட ராஜ்யம் தான் இந்த வீட்டில், நான் வைக்கிறதா சட்டம், நான் சொல்கிறத தான் என்னோட அக்காவும் கேட்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் செம திமிரா கார்த்திகிட்ட பேசும்போது கார்த்தியும், எப்படி இருந்தாலும் எல்லா உண்மையும் நான் நிரூபித்து உங்களை பற்றின எல்லாத்தையும் அத்தைக்கிட்ட சொல்ல தான் போகிறேன். அதே சமயத்தில் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர தான் போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் சந்திரா கிட்ட ஒரு சவால் விடுறாங்கன்னே சொல்லலாம்.